Hi, hello and welcome back to my channel Sai Kavin kitchen. இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா வீடியோக்கு கீழே வர ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே வர பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க.
ரொம்ப ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு கப் அளவு கோதுமை மாவு ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துருக்கேன். கூடவே வந்து 1/4 கப் அளவு அரிசி மாவு, இதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக இதில் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இது நல்லா ஃபஸ்ட்டு வந்து கலந்து விட்டுருங்க. அதுக்கப்புறமா இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தோசை மாவு பார்த்து கரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்குன்னு ரொம்ப தண்ணியாக கரைச்சிட வேணாம். பாருங்கள், இந்த அளவுக்கு மாவு இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ அடுத்ததாக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சதும் இது கூட கொஞ்சமாக வாசனைக்காக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு பொடியாக நறுக்கின பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி நல்லா பொடிசாக துருவி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக அரை பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணது அதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ரொம்ப வந்துட்டு டீப்பாக ரோஸ்ட் பண்ணணுன்னு தேவையில்லை, ஜஸ்ட்டு அது ஒரு பச்சை வாடை போகிற அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதில் ஒரு கைப்பிடி அளவு கேரட் அண்ட் ஒரு கைப்பிடி அளவு உருளைக்கிழங்கு துருவி சேர்த்துக்கலாம். இதில் நீங்கள் குடமிளகா, பீன்ஸ் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். எது சேர்த்தாலும் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இதுவுமே ஒரு 2 நிமிஷம் நல்லா வந்துட்டு கலர் சேஞ்ச் அளவுக்கு வதக்கிக்கோங்க. வதக்கினதுக்கப்புறமா ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த பேட்டரில் நான் வதக்கின அந்த கேரட் உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு நல்லா தாராளமாக ஒரு கைப்பிடி அளவு பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி கருவேப்பிலை இலைகள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. முன்னதைக்கு மாவு வந்துட்டு இப்போ ஒரு 1/4 மணி நேரம் செட் ஆகியிருந்திருக்கும். பார்த்திங்கன்னா ரொம்ப திக்காக இருக்கும். இப்போ அதோட கன்சிஸ்டன்சியை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இந்தளவுக்கு ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா ரொம்ப மொத்தமாக அடை மாதிரி இருக்கும், அவ்வளோ நல்லா இருக்காது. ஸோ அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம ஊற்றுற பதத்துக்கு, தோசை ஊற்றுற பதத்துக்கு இதை கரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணியாக வச்சுட்டிங்க அப்படின்னா நம்ம கோதுமை மாவு ஊற்றுற மாதிரி டம்ளரில் தான் ஊற்றுற மாதிரி இருக்கும். அந்தளவுக்கு ஊற்றுனா அது நல்லா இருக்காது. ஸோ இந்த மாதிரி நம்ம சின்ன சின்னதாக நம்ம வேணுங்கிற சைஸுக்கு நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு தோசைக்கல் வச்சுக்கோங்க. கல் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா இதில் வேணுங்கிற மாவு எடுத்து நம்ம ரவுண்டாக ஊற்றி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா தேய்க்கிறதுக்கு ஈஸியாக வருது பாருங்கள். ரொம்ப மாவு திக்காக இருந்துச்சு அப்படின்னா நம்ம தேய்க்கவே முடியாது, அடை மாதிரி ஒட்டிக்கிட்டு வரும். ஸோ இந்த அளவுக்கு தேய்க்கிறதுக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி நம்ம கரைச்சி எடுத்துக்கோங்க.
இப்போ நான் இந்த சைஸ்க்கு ஊற்றிருக்கேன், மீடியமான சைஸ்க்கு. சுற்றி வந்து நல்லா நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றி செஞ்சிங்கனாலும் வாசனை ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லா மீடியமான ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்துட்டு வேகந்து வரட்டும். அப்புறம் கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. ஒரு பக்கம் நான் வெந்ததுக்கப்புறமா இந்த பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். இட்லி மாவு இல்லாத நேரத்தில் டக்குன்னு ஒரு டிஃபன் ரெசிபி செய்யணும், டின்னருக்கு செய்யணும் அப்படின்னா ஒரு கப் கோதுமை மாவு வச்சுட்டு நல்லா ஹெல்த்தியாக பொட்டேட்டோ கேரட்லாம் போட்டு குழந்தைங்களுக்கும் நல்லா தாராளமாக கொடுக்கலாம். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்பவே சிம்பிளாக டின்னர் ரெசிபி செஞ்சிடலாம். அதில் வந்துட்டு இந்த ப்ரௌன் ஸ்பாட்ஸ் மாதிரி இருக்கும். இந்த அளவுக்கு அது வந்து வந்தால் தான் நல்லா முருகலாக அந்த கோதுமை மாவோட வாசனையோட சூப்பராக இருக்கும். நம்ம வெறுமனே கோதுமை தோசை ஊற்றி கொடுத்தா கண்டிப்பாக குழந்தைங்க விரும்பி சாப்பிட மாட்டாங்க. நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து அதில் ட்ரை பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிக்கும். ரொம்பவே சிம்பிளாக செய்யக்கூடிய அந்த ஹெல்த்தியான டின்னர் ரெசிபி நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் இன்றைக்கே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். நான் இன்றைக்கி இதை வந்து தேங்காய் சட்னி கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இது வரமிளகாய் வச்சு அரைச்ச தேங்காய் சட்னி. பொதுவாக கோதுமை தோசை, அடை இது எல்லாத்துக்குமே வந்துட்டு இந்த வரமிளகாய் வச்சு அரைச்ச தேங்காய் சட்னியோட காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. வேறு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். Take care. Bye.